அடக்கமா உட்காரு. இந்தா கறி.
கோழி இல்லையா?
ம், இது இருக்கு. திங்கிறதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. உன்ன மாதிரி குமரிகள்லாம் இப்படி அடி திரியிறாளுக. ஏழு கழுத வயசாச்சு, இன்னும் அந்த சின்ன பையனோட சுத்திக்கிட்டு இருக்கியே, என்னடி பாக்குற? உன் கூட சமைஞ்சவெல்லாம் இடுப்புல ஒண்ணு கையில ஒண்ணுன்னு இழுத்துட்டு திரியிறாளுங்க. அத பார்த்தா அது அறிவு வர வேண்டாம். நல்லா திங்க வேண்டியது, ஊரை சுத்த வேண்டியது, தூங்க வேண்டியது. அறிவு கட்ட சிரிக்கி. நானும் இன்னைக்கு திருந்துவா நாளைக்கு திருந்துவான்னு பார்த்தா இவ என்ன சொல்றது நான் என்ன கேக்குறதுன்னு உன் நோக்கத்துக்கு அலையிறியே. அடியே, நான் அடி வயித்துல நெருப்பு கட்டிட்டு அலையிறேன். என்ன நான் சொல்றது கொஞ்சமாச்சும் காதுல ஏறுதா? என்னைக்கு உன்னை உன் மாமன் கையில புடிச்சு கொடுக்கறனோ அன்னைக்கு தாண்டி எனக்கு நிம்மதி.
நம்ம ஊரு பசங்க என்ன பேசுறானுங்க, அவங்களுக்கு வாய் காது வரைக்கும் வரி கொடுக்காம என்ன திட்டுறானுங்கடா.
அட விடுங்கண்ணே, ஊருன்னு இருந்தா நாலு நல்லது நடக்கும், ரெண்டு கெட்டது நடக்கும். கழுதைய விடுங்க அண்ணே.
ஓ ஓ ஓ ஓ
என் கழுதை, என்ன மாமா என் கழுதை இடிச்சு என் விளையாட்டெல்லாம் கெடுத்துட்ட.
விளையாட்டா இழந்துருச்சுன்னா? ஏய், உன்னை கல்யாணம் முடிச்சு வச்சுக்கிறேன்.
கல்யாணம் மட்டும் மூடி இந்த வச்சுக்கிறதெல்லாம் வேணாம்.
அடி கழுத பிசாசு. என்ன புள்ளிப்பாண்டி, உனக்கு எங்கேயாவது அடிக்கடி பட்டுருச்சா?
ஆண்டவ புண்ணியத்துல அடிக்கடி ஒண்ணும் படல, லேசா ஒரு கிண்ணி தான் இறங்கி போச்சு.
என்னது அதானே, நல்ல வேலை எனக்கு எங்கேயும் அடிபடல.
கிண்ணிப்பா?
இழுக்கிற நெருப்பு காலை உடைச்சிருவ போல் இருக்க. என்னடா பாக்குற? ஐயா ஆத்தா காலை உடைச்சிடாத.
கொஞ்சம் பொறுக்கையா ரசையா இருப்பா.
நான் எப்படி பார்த்தா கழுதைக்கு தான் சொல்லி பிடிச்சிருக்கணும், தெரியாதனமா இவருக்கு பிடிச்சிருச்சு.
என்னப்பா இவன் ஒருத்தன் கொஞ்சம் இருப்பா.
ஐயோ சிலேபி,
என்னப்பா நீ
அம்பிடுதான் விழுந்துடுச்சு. சிகப்பி வெந்நீர் வச்சு ஒத்தடம் கொடு, சாயந்தரத்துக்குள்ள எல்லாம் சரியா போயிரும். நான் வாரேன்.
பாத்து போ, உனக்கு சுலுகி போகுது. ஏய், பாக்க வச்சு திங்காதடா, மௌத்தால போக போகுது.
சும்மா இருங்க, கண்ணு வைக்காதீங்க.
ஏய், சீக்கிரம் தின்னுட்டு வாடா.
அட இப்பதான் சாம்பார்ல இருக்க, இந்த மோர் இருக்கு, ரசம் இருக்கு, ஏகப்பட்ட ஐட்டங்கள் இருக்கு.
மகனே, இன்னைக்கு தீந்த. இலை, நான் அப்பவே சொன்னேன், கல்யாண வீட்டுல ஓசி சாப்பாடு கிடைக்குது, அதிகமா சாப்பிடாதான்னு. கேட்டியோ, வயித்த கலக்கிடுச்சு. உன்னோட சேர்ந்து நானும் கெட்டேன். அப்பா, இதோட மூணு முறை ஆயிடுச்சு.
கலகலன்னு வெளியே போறது வகுத்துக்கு நல்லதுன்னு, புழு பூச்சிலாம் செத்து போகும். பேசாம இருங்க.
என்னண்ணே பேச்சு முச்சே இல்ல, முடிச்சிட்டீங்களா?
முடிச்சிட்டேன்டா, சீக்கிரம் வந்து தொலைடா.
நீ அந்த சக்கரத்துல காத்த புடிங்கி விடு.
என்னண்ணே முடிச்சிட்டீங்கன்னு நினைச்சேன், சத்தம் கேக்குதே. ஐயோ அம்மா, என்ன புசு புசுன்னு சத்தம் கேக்கு? பாம்பு கம்பு படம் எடுத்து நிக்குதான்னு பாருங்க.
பாம்பு மட்டும் இல்லடா, நீ வர்றதுக்குள்ள பாமே வெடிக்க போகுது. ஏய், என் பாட்டு காணோம்.
நல்ல வேளை நான் தப்பிச்சேன்.
ஐயோ, நம்ம ஊர்ல வர வர குரங்கு தொல்லை அதிகமாயிடுச்சு. டேய் புலிபாண்டி, என் பேண்ட் அந்த பக்கம் இருக்கான்னு தேடி பாடுறா.
ட்ரை பண்றேன்.
ஆ, நம்ம பேண்ட் அங்க இருக்கு. அப்பா நல்ல வேலை, பேண்ட் கிட்ட கிழிக்காம குரங்கு பேண்ட் விட்டுட்டு போயிடுச்சு.
ஐயோ கம்பளி பூச்சி!
ஏய், எல்லாம் உன் வேலை தானா?
இதனால் தெரிவிப்பது என்னவென்றால், நம்ம ஊர் ஆஸ்பத்திரியிலிருந்து காலரா ஊசி போட வர்றாங்க. எல்லாரும் குடும்பத்தோடு வந்து ஊசி போட்டுக்கணும். இது பஞ்சாயத்து போர்டு உத்தரவு சாமியோ.
டேய் டேய் ஊசி போட்டுக்கடா. டேய் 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 ஊசி போட்டுக்கடா, ஒண்ணா ஆகுதுடா உடம்புக்கு. டேய் டேய் ஆ போடு போடு போடுங்க.
இல்லம்மா வலிக்காம போடுறம்மா, கொஞ்சம் சொன்னா கேளுமா.
வேண்டாம் வேண்டாம், விட்டுருங்க என்ன, வேண்டாம்.
என்ன போட்ட உடனே விழுந்துருச்சு.
ஆ பெருசு பெருசு. யோ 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 இரு இரு. யோ வியாதி வராது, இது போட்டா. போடு. ஆ குத்துங்க. ஆ ஓகே. ஆ நெக்ஸ்ட்.
யோ இந்த காலரா ஊசியை குத்திக்க யார், ரொம்ப நாளைக்கு உயிரோட இருப்ப.
நான் செத்து போயிடுவேன்.
அப்பா என்னது ஊசியை காணா? சக்சஸ். என்னது பூச்சை காணா?
டேய் நான் சொல்றது கேளு. டேய் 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 ஊசியை போட்டுக்கடா. டேய் டேய் வாடா உட்கார். ஆ கம்பவுண்டர் காலை புடியா, காலை புடியா புடியா. டேய் ஊசி போட்டுக்கடா, வியாதி வராதுடா இது போட்டா. சும்மாடா. டேய் டேய் போடுங்க, போடுங்க போடுங்க டாக்டர். ஆ ஏய் வரேன்.
மாமா ஊசி போட்டு போறாரு, வாங்கடா.
டேய் டேய் வெற்றி வாங்க டாக்டர் வாங்க. டேய் இங்க இந்த பக்கம் தானே வந்தாங்க. என்னடா இவனுங்க மாதிரி. ஆ ஐ ஐ டாக்டர் டாக்டர் வாங்க வாங்க வாங்க. ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ போங்க. டேய் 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 போ. டேய் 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 போடுங்க டாக்டர் போடு. ஐ ஒரே ஒரு ஊசிடி, ஒரே ஒண்ணும் ஆகாது, வாங்கி போடுங்க. போடு. ஆ ஆ டேய். பாவாடை தாவணியு பார்த்து உருவமா பேச்சி பேச்சி தூங்குற மாதிரி நடிச்சு மாமா மூட கிளப்புறியா? மாமா எப்படி எழுப்புறான்னு பாரு. ஆ ஆ ஆ கொஞ்சம் சுருக்கு பையே.
<laughs>
சத்தம் போடாத. ஏன் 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 அழுவுற?
என் பக்கத்துல வராதீங்க, வராதீங்க, எனக்கு பயமா இருக்கு.
சரி சரி அழாத, நான் வரல, நீ படுத்து தூங்கு. நான் அதோ அங்க அப்படியே படுத்து தூங்குறேன். படுத்துக்க படுத்துக்க. சொன்னாங்க முதல் நாள் ராத்திரியே ஒண்ணும் நடக்காதுன்னு சொன்னாங்க. நாளைக்கு பாத்துக்கலாம். அணைப்போம், லைட்டையாவது அணைப்போம். எதுக்கு சத்தம் போடுற?
லைட் அணைக்காதீங்க, எனக்கு தூக்கம் வராது.
லைட் அணைக்கலாமா? இன்னைக்கு ஃபுல்லா லைட்டோட தூங்கலாம். தூங்கு, நான் அப்படி தூங்குறேன். சும்மா இருக்கும் போதெல்லாம் கரண்ட் கட் பண்ணுவானுங்க. இந்த மாதிரி நேரத்துல ஃபுல்லா எரிய விட்டுருவானுங்களே. நமக்கு எப்பவும் போல தலகாணி தான். தூங்குடி.